வணக்கம், நான் உங்கள் Dr.C.Balaji. நம்ம இன்னைக்கு பார்க்கிற பதிவு பார்த்தீங்கன்னா, மனிதனுடைய சுவாசத்திற்கும் பிறக்கின்ற குழந்தைக்கும் தொடர்பு உண்டா, அதாவது ஆண் பெண் குழந்தைகளுக்கு தொடர்பு உண்டா நம்மன்ற ஒரு பதிவில் இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கின்றோம். இதில் தம்பதிகள் ஒன்றிணையும் பொழுது, இப்போ உதாரணத்துக்கு நம்ம முன்னாடியே பார்த்தோம், நம்மளுடைய சுவாசம் என்பது பார்த்தீங்கன்னா இது வந்து சூரியக்கலை, இது சந்திரக்கலை, இது வந்து ஆண் தத்துவம், இது பெண் தத்துவம், இது வந்து வெப்பம், இது வந்து குளிர்ச்சின்னு பார்த்தோம் ஏற்கனவே. இப்போது தம்பதிகள் ஒன்றிணையும் பொழுது சுவாசத்தோடைய நிலை எவ்வாறு செயல்பட வேண்டும், இதில் பார்த்தீங்கன்னா இப்போ உதாரணத்துக்கு ஆண் குழந்தை பிறக்க வேண்டும் என்ற எண்ணம் இருக்கும் பட்சத்தில் இந்த பக்கம் ஆண், அதாவது இது சூரியன், இது வந்து ஆணுக்கு உண்டான ஒரு விஷயம். பெண்ணுக்குன்னு பார்த்தீங்கன்னா அதே நிலை தான், இது வந்து சூரியக்கலை, இது சந்திரக்கலை. இப்போது அந்த நேரத்தில் உங்களுடைய விரல் வைத்து பார்க்கும் பொழுது, இப்போ இப்படி வைத்து பார்த்தீங்கன்னா எந்த பக்கம் உங்களுடைய சுவாசம் நன்றாக இயங்குகிறதோ அந்த பக்கம் சுவாசம் வந்து அதிகமாக வரக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். எந்த பக்கம் க்ளோஸ் ஆகிருக்கோ அந்த பக்கம் வந்து ஸ்லோவாக வரும் சுவாசம். இப்போ உதாரணத்துக்கு இந்த பக்கம் சுவாசம் வந்து ஓப்பனாக இருக்குது, இந்த பக்கம் க்ளோஸாக இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு இந்த பக்கம் இருக்கிற சுவாசத்தை ஓப்பன் பண்ணணும் அப்படின்னாக்கா இந்த பக்கம் ஓப்பனில் இருக்கிற சுவாசத்தோடைய அந்த தூரத்தை மூடப்படுகிறது. இது போல் மூச்சு பயிற்சி மேற்கொள்ளலாம். இதில் வந்து ஒரு 11லேருந்து 21 எண்ணிக்கை செய்யும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக இந்த பக்கம் ஓப்பன் ஆகிடும் தூரம். அப்போது உதாரணத்துக்கு உங்களுக்கு அப்படியும் நடைபெறலை அப்படின்னாக்கா ஒரு காட்டன் எடுத்துக்கொள்ளலாம், பஞ்சு எடுத்துக்கொள்ளலாம். பஞ்சு எடுத்துக்கொண்டு இப்போ இந்த பக்கம் க்ளோஸ் பண்ணால் இது வந்து ஆண் தத்துவம், இந்த பக்கம் க்ளோஸ் பண்ணாக்கா இது வந்து பெண் தத்துவம், இது வந்து சந்திரக்கலை நம்ம பார்த்தோம். அதே போல் பார்த்தீங்கன்னா பெண்ணுக்கு வந்து இந்த பக்கம் மூடப்படணும், இந்த பக்கம் அதாவது நம்ம எந்த பக்கம் க்ளோஸ் பண்ணுறோமோ அதுக்கு ஆப்போசிட்டில் பெண்கள் என்பது அதே போல் காட்டனில் வைத்து அடைப்ப பெறும் பொழுது, அதாவது காட்டனில் வைத்து அந்த தூரத்தை மூடும் பொழுது, இப்போ இந்த பக்கம் நம்ம க்ளோஸ் பண்ணாக்கா இது ஆண் தத்துவம். அதே போல் பெண்கள் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் க்ளோஸ் பண்ணிவிட்டு இந்த பக்கம் ஓப்பன் பண்ணும் பொழுது இல்லறத்தில் ஒன்றிணையும் பொழுது ஆண் குழந்தை பிறக்கின்ற ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். இப்போ பெண் குழந்தை பிறக்கணும் அப்படின்னாக்கா ரைட் ஹேண்ட் சைடில் இருக்கிற தூரத்தை காட்டன் வைத்து அடைப்பட வேண்டும். பெண்ணுக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே மாறும். இந்த சுவாசம் எந்த நிலையில் நம்ம அடைப்பு ஏற்படுகிறதோ, இப்போ இந்த பக்கம் நம்ம க்ளோஸ் பண்ணாக்கா இது ஓப்பன், இது வந்து பெண் தத்துவம். அதே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் காட்டனை வைத்து அடைப்படும் பொழுது இது ஆண் தத்துவம்.
இதில் தான் அந்த குழந்தை பிறக்கின்ற ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். இது ஆதி காலத்திலிருந்து சித்தர்கள் சொன்ன ஒரு விஷயம் இது, இந்த சோசம் என்பது. அப்போ இந்த சோசத்தை வைத்து தான் ஆண் குழந்தை பிறக்கின்ற ஒரு நிலை என்பதை நம்ம பார்க்கலாம், பெண் குழந்தை பிறக்கின்ற ஒரு நிலை என்பதை இதன் மூலம் இந்த பதிவின் மூலம் தெரியப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் நம்ம பார்க்கலாம்.